உச்சநீதிமன்றம் தடை விதித்தாலும் jallikattu நடத்த தமிழக அரசு துணை நிற்க வேண்டும் என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சியில் நடைபெற்ற இளைஞர் விழிப்புணர்வு பாசறை நிகழ்ச்சியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பங்கேற்றார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மது மற்றும் ஊழல் இல்லாத தமிழகம் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த பாசறை நடத்தப்படுவதாக தெரிவித்தார். பவானி ஆற்றின் குறுக்கே அணை கட்டும் கேரள அரசின் முயற்சியை மத்திய அரசு தடுக்க வேண்டும் என்றும் வைகோ வலியுறுத்தினார். jallikattu தற்போது நடைபெறுவதற்கு மாணவர்களே காரணம் என்றும் உச்சநீதிமன்றம் தடை விதித்தாலும் jallikattu நடத்த தமிழக அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் வைகோ வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு சர்க்காரை ஒன்றும் கலைச்சிட முடியாது. சுப்ரீம் கோர்ட் தடை விதிச்சாலும் நான் முதலமைச்சரை கேட்டுக்கிறேன், jallikattu நடக்கட்டும், போலீஸ் பேசாம தடுக்க கூடாது. என்ன செஞ்சிருவாங்க சுப்ரீம் கோர்ட்டு? அது பிறகு பார்ப்போம். ஆட்சியெல்லாம் கலைக்க முடியாது, அதெல்லாம் லேசு இல்லை. இதுதான் இன்றைய பின்னணி.